Uncle கூலி வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து காசு சேர்த்து அப்பாவை படிக்க வச்சு அப்பா ஐபிஎஸ் ஆனார். அவரோட பையன் தான் ருத்ரா. ஸோ அப்போ எனக்கு என்ன கடமை இருக்கும் ருத்ரா மேலே நீங்கள் எல்லாரும் நன்- அஹ் தெரிஞ்சுப்பீங்க. இந்த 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 கதையை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். It's my duty to launch Rudra in the right film and I own that responsibility. And இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கிறோம் எல்லாரும், ஒரு joint family. So sisters married brothers. And அது கூட ஏன் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து வெளியே பொண்ணு எடுத்தால் நம்மளை பிரிச்சிருவாங்க, ஸோ ஒரே குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி பிளான் பண்ணி அப்பா லவ் பண்ணார், அதே குடும்பத்தில் ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கிள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணார்.
முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓஹோ எந்தன் பேபி டைட்டில் ஸ்வீட்டாக இருக்குது. ருத்ரா, இந்த தமிழ் படத்தில் நீ பயங்கரமாக பெரிய ஆளாக வரப்போகிற. ஏன்னா எனக்கு தெரியும், நான் விஷ்ணு விஷால் சார்கிட்டயே சொன்னேன், உன்னோட சூப்பராக நடிக்கிறாப்புல, பேசாமல் இவரை வச்சு கட்டை குஸ்தி டூ எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன் நான். அப்படியே முறைச்சாப்புல, நீ இப்போ பேசாமல் மேனேஜர் ஆகிட்டா அவனுக்கு அப்படின்னாரு. இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த விஷ்ணு விஷால் சார், கிருஷ்ணா சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கிருஷ்ணா சார் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நான் கிருஷ்ணா பேசுகிறேன். கிருஷ் நமக்கு சி கிருஷ்ணானா சில்லுன்னு ஒரு காதல் கிருஷ்ணா தான் தெரியும். இல்லை இல்லை கை பார்க்கலாமா அந்த கிருஷ்ணா நான் அப்படின்னாரு. அவர் அவர் சொல்லும்போது ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணுறேன்ட்டு, லவ் தாங்க எனக்கு கம்மியாக இருக்குது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சூப்பராக பண்ணியிருந்தார். படத்தில் பேசுகிறத விட டப்பிங்கில் நான் நிறைய பேசியிருக்கேன். கிருஷ்ணா சார், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. ருத்ராவை பற்றி சொல்லணுன்னா ஏஆர் முருகதாஸ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பண்ணார். ஆனால் அவர் டைரக்ஷன் கற்றுக்கிட்டாரோ இல்லையோ, நடிப்பை சூப்பராக கற்றுட்டு இந்த படத்தில் சூப்பராக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Thank you.
வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பிக் டே, எனக்கு மட்டும் இல்லை என் மொத்த ஃபேமிலிக்கும். And I welcome you all on behalf of Vishnu Star Studios and Romeo Pictures for Oho Enthan Baby. ஆக்சுவலாக ட்ரெய்லர் போடுறதுக்கு முன்னாடி I wanted to first introduce Rudra. ஏன்னா lot of people have a lot of things in their mind about Rudra. So I just want to tell who Rudra is. ஆக்சுவலாக ருத்ரா என்னோட பெரியப்பா பையன் அண்ட் என்னோட சித்தி பையன். So he's not my own brother.
அண்ட் இதில் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அப்பா அண்ட் பெரியப்பா ரொம்ப போர் ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க. அண்ட் அந்த டைமில் வந்து அவங்கக்கிட்ட படிக்கிறதுக்கு காசு இருக்காது, ரொம்ப போர் ஃபேமிலி. அண்ட் அப்பா நல்லா படிப்பார், அங்கிளுக்கு வந்து சினிமாவில் பயங்கர இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்படி இருந்தும் காசு இருக்காது கையில், படிக்கிறது கூட இருக்காது. பட் அப்படி இருந்தும் வந்து எப்படியாவது ஃபர்ஸ்ட் டே படங்கள் பார்த்துடணுங்கிறது ரெண்டு பேருக்கு பயங்கர ஆசை. ரெண்டு பேரும் சினிமா பைத்தியம். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, தேட்டருக்கு போயிட்டு ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் தான் வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு அண்ணா பார்ப்பார், செகண்ட் ஹாஃப் தம்பி பார்ப்பார். ரெண்டு பேர் பார்த்துட்டு அதே டிக்கெட்டில் வெளியே வந்து மாற்றி மாற்றி கதை சொல்லியிருப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட. இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதை, இதுதான் செகண்ட் ஹாஃப் கதை. இப்படி ஒரு ஃபேமிலி தான் எங்கள் ஃபேமிலி. அண்ட் அங்கிள் வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரெண்டு பேர் படித்தாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிள் அப்பா கிட்ட என்ன சொன்னார்னா, ஹையர் ஸ்டடீஸ் கிட்ட ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட காசு இல்லை எப்படியோ. ஸோ நான் வந்து போய் வேலை பார்க்குறேன், அதில் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற காசில் நீ நடின்னு, ஐ மீன் நீ போய் வேலை பாருன்னாரு, படின்னாரு. ஸோ ஏன்னா படிச்சுட்டு நீ வேலை பார்த்தா தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் வந்து அவரோட ஸ்டடீஸை சாக்ரிஃபைஸ் பண்ணார். ஏன்னா நீ நல்லா படிக்கிற, எனக்கு படிப்பு வரல சுத்தமாக, ஸோ பேசாமல் நான் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்படி படிக்க வச்சு அங்கிள் கூலி வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து காசு சேர்த்து அப்பாவை படிக்க வச்சு அப்பா ஐபிஎஸ் ஆனார். அவரோட பையன் தான் ருத்ரா. ஸோ அப்போ எனக்கு என்ன கடமை இருக்கும் ருத்ரா மேலே நீங்கள் எல்லாரும் நன் தெரிஞ்சுப்பீங்க. இந்த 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 கதையை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். It's my duty to launch Rudra in the right film and I own that responsibility. And இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கிறோம் எல்லாரும், ஒரு joint family. So sisters married brothers. And அது கூட ஏன் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து வெளியே பொண்ணு எடுத்தால் நம்மளை பிரிச்சிருவாங்க, ஸோ ஒரே குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி பிளான் பண்ணி அப்பா லவ் பண்ணார், அதே குடும்பத்தில் ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கிள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணார். ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி தான் எங்களுது, ரொம்ப ஸ்பெஷலான ஃபேமிலி. ஸோ எனக்கு வந்து அடிபடும் போது, கிரிக்கெட் ஆடும்போது அடிபடும் படும்போது அவர் தான் வந்து என்னை சினிமாவில் புஷ் பண்ணார். ஏன்னா எனக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, தெரியவும் தெரியாது. பட் அங்கிளுக்கு வந்து அந்த பக்கு வந்து உள்ள உள்ளுக்குள்ளே சின்ன வயசுலேருந்து இருந்திருக்கு. ஸோ அப்பா வந்து போலீஸ் ஜாயின் பண்ணும்போது சில பெரிய ப்ரொடியூசர்ஸோட அப்பாவுக்கு ஒரு பழக்கம் வந்தது. ஏன்னா அப்பா ஏர்போர்ட்டில் வேலை பார்த்தார் ஃபர்ஸ்ட் போஸ்டிங். அப்போது வந்து அப்பா உடனே அங்கிள் கிட்ட பேசி, இந்த மாதிரி எனக்கு இப்போ நல்ல ப்ரொடியூசர்ஸ்லாம் தெரியும், நீ வா நம்ம சினிமா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி, உனக்கு ஆசை இருக்குல்லன்னு சொல்லி அங்கிள் வந்து ஒரு நாலஞ்சு படங்களில் ஒவ்வொரு சீன் நடிச்சிருக்கிறாரு. பட் அவருக்கு அது என்னன்னு தெரியல, வீட்டில் பயங்கரமாக நடிப்பார், கேமராக்கு பின்னாடி பயங்கரமாக பேசுவார், பாடுவார். ஆனால் அந்த கேமரா வந்தாலே அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சுத்தமாக வரல, நடிப்பு வரல.
ஸோ அந்த ஒரு பிரச்சனைனால பாவம் அவரால் வந்து லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியல. அவரோட கனவு வந்து அச்சீவ் பண்ணவே முடியல அவரால். ஸோ நாலஞ்சு படங்கள் ஒவ்வொரு சீன் கிட்டத்தட்ட ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரின்னு சொல்லலாம், அப்படி தான் நடிச்சிருக்காரு அங்கிள். ஸோ அவரோட ஆசை தான் என் மேலே திணிச்சார். அவர் சொன்னது என்னென்னா, நீ எப்படியா சினிமாக்குள்ளே போ. அப்போ நான் யோசிச்சது எனக்காக சொல்கிறாரா இல்லை அவருக்காக சொல்கிறாரு எனக்கு தெரில. பட் அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்களை வந்து இவ்வளோ சினிமா மேலே ஒரு பைத்தியம். ஸோ அப்பாவும் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பயங்கரமாக பண்ணார் என்ன. அப்படி தான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அவரோட பையனை அவர் எப்படி வளர்த்துருப்பாருன்னு நீங்கள் எல்லாரும் யோசிச்சு பார்த்துக்கலாம். சின்ன வயசுலேருந்து நீ ஹீரோ ஆகணும், இதுதான் ஒரே விஷயம். ஸோ சின்ன வயசுலேருந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் மைண்டில் எல்லாமே இம்ப்ளான்ட் பண்ணி இதை பண்ண வச்சது என்னோட பெரியப்பா தான். ஸோ அங்கே இருக்கிறாரு டேடி, நான் அவரை டேடின்னு தான் கூப்பிடுவேன். ஆஜோ come. Just want him to call on stage. Before showing the trailer, I want to tell that, you know, this man has been working for almost forty years for our family. அப்பா படிக்க வச்சது எல்லாமே. ஸோ டுடே இந்த ஸ்டேஜ் கிடச்சதுன்னா அவர் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு நினைக்கிறேன். Just want him to say a few words before we get to the trailer.
வணக்கம். I am very happy today. Please please support my son. ரொம்ப நன்றி.